வணக்கம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் திமுகவின் மீது வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என அகில இந்திய ஆசிரியர்களின் கூட்டமைப்பான ஐபேட்டோ இந்திய செயலாளர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Jayankondam அருகே உள்ள தாப்பலூரில் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் முன்னாள் தலைவரும் அகில இந்திய ஆசிரியர்களின் கூட்டமைப்பு செயலாளரான அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசியபோது, தமிழக அரசு ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் ஆனபோதும் தமிழக அரசு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் உள்ளிட்ட 21 லட்சம் ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருந்து வருகிறது. ஆனாலும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்துள்ள தபால் வாக்குகள் இன்னும் அரசு ஊழியர்கள் மீது திமுக வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி அரசு மீது அரசு ஊழியர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மத்திய அரசின் கல்விக் கொள்கையை மறுபரிசீலனை செய்து அந்தந்த மாநிலங்களின் கல்விக் கொள்கையை அந்தந்த மாநிலங்களுக்கே வரையறை செய்யும் வாய்ப்பை வழங்க வேண்டும். இந்தியா முழுவதும் 25 லட்சம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது. காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களை பொறுத்தவரை மத்திய அரசுக்கு நிகரான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். எனவே தமிழக அரசிடம் இருந்து நல்ல முடிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
முதலில் இந்த தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை 2020 மறுபரிசீலனை செய்து அந்தந்த மாநிலத்திற்கு ஏற்றவாறு அந்த கல்விக் கொள்கையை வகுக்கின்ற அந்த உரிமையினை நீங்கள் முதலிலே தர வேண்டும் என்பதை ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நாளிலே வலியுறுத்துகிறோம். இரண்டாவது, இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது மட்டுமல்ல, அந்த இந்தி திணிப்பு என்பதுகின்ற நிலைமையினை மாறி அனைத்து மொழிகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி முறையை கொண்டு வர வேண்டும். அதேபோல் 25 லட்சம் ஆசிரியர் பணியிடங்கள் இந்தியா முழுவதும் காலியாக இருக்கிறது. ஆகையால் அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் முதலிலே முயற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் இந்தியா முழுவதும் புதிய ஓய்வு திட்டத்தில் ஆசிரியர்கள், அரசூழியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மத்திய அரசு அதை ஒரு நல்லதொரு முடிவெடுத்து அனைவரையும் பழைய ஓய்வு திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த பள்ளிகளை இணைப்பது, ஒரு வகுப்பறைக்கு ஒரு ஆசிரியர் என்ற நிலைமையெல்லாம் மாற்றி முழு சுதந்திரமாக செயல்படுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம்.
நமது அரசு எங்கள் அரசு என்று ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் 20 லட்சம் பேர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைமையை வரவேற்றார்கள். ஆனால் இவர் ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. ஆனால் ஒட்டுமொத்தமான அந்த ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை 3 ஆண்டு காலமாக சட்டப்பேரவையில் கூட அவர் அதை எடுத்து பேசுவதில்லை. இப்பொழுது சட்டப்பேரவை 20ஆம் தேதி கூடுகிறது, நாடாளுமன்ற வெற்றிக்கு பிறகு கூடுகிறது. அதற்கு மட்டுமல்ல, ஒரு பொது தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சட்டமன்றம் கூடுகிறது. இந்த சட்டப்பேரவையில் கல்வி வாரிய கோரிக்கை, மற்ற கோரிக்கைகள் போது 6.25 லட்சம் பேர் இந்த புதிய ஓய்வு திட்டத்தில் தமிழ்நாட்டிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 7 மாநிலங்கள் அதை அமுல்படுத்துவதற்கு துணிந்து விட்டன, அறிவிப்பை வெளியிட்டு விட்டன. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இந்த சட்டப்பேரவையில் நாங்கள் தேர்தல் கால வாக்குறுதிப்படி இந்த 6.25 லட்சம் பேரையும் புதிய ஓய்வு திட்டத்தில் இருந்து ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்கிற உறுதியினை இந்த நேரத்தில் தெரிய வேண்டும். இதேபோல் இடைநிலை ஆசிரியர்களை பொறுத்தவரையில் மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும். மாத ஊதிய வித்தியாசமே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கல்வி மாநில பட்டியலை கொண்டு வருவதற்கு இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மத்திய அரசிலே குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம். மீண்டும் பொது தேர்தலை நேரடிப்பது உறுதியாக ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், போக்குவரத்து துறை உட்பட 21 லட்சம் பேர் இருக்கிறார்கள். 1.5 கோடி வாக்காளர்களை மையப்படுத்தி இருக்கிறது. பொது தேர்தல் இவர் நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறார்கள். கொண்டு சேர்க்கிற அவர்களுடைய என்னுடைய நலனை பற்றி கொஞ்சம் கூட ஒரு அரசு கவலைப்படாமல் வெறும் வாய்மொழியாக பேசுகின்ற ஒரு அரசாக இருக்கக்கூடாது என்பதையும் இந்த நேரத்திலே தமிழக ஆசிரியர் கூட்டணியின் சார்பிலும் அகில இந்திய அமைப்பின் சார்பிலும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.